வணக்கம் தமிழ் மக்களே. இந்த பதிவில் நாம் காணவிருப்பது மும்பை பல்லவா தமிழ்ச்சங்கம் இணைந்து நடத்தும் பொங்கல் விழாவில் சங்கத்தில் என்னிடம் தமிழ் படிக்கும் இந்த குழந்தைகளின் திருக்குறள் மற்றும் பாடல்களை சில ஒத்திகைகளையும் பின்ன மேடையில் நடந்ததும் இரண்டும் இணைந்து இங்கு வழங்கியிருக்கிறேன். பாருங்களேன். அரசருக்கு ஒரு குறள்,
ஏற்றலும் ஈற்றலும் காட்டலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு.
ஆமைக்கு ஒரு குறள் சொல்லு.
மிஸ், நான் அதுக்கு என்ன அர்த்தம்னா, நல்லா சம்பாரிச்சு பொருந்த நல்லா காப்பாத்தி நல்ல வழியில செலவு பண்றது தான் நல்ல அரசன்.
எடுக்கணும் எடுங்க. ஆமைக்கு ஒரு குறள்,
ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றல் எழுமையும் ஏமாப்புடைத்து.
மயில் தோகைக்கு ஒரு குறளா?
பீலிப்பை சாகாடும் அச்சிர அப்பண்டம் சால மிகுபேன். அப்படின்னா மயில் தொகை ரொம்ப லேசா இருக்கும். அதுவே நம்ம ரொம்ப மயில் தொகை வண்டியில வச்சோன்னா வண்டியோட அச்சு முறிஞ்சிரும்.
இதுக்கு கூட ஒரு குறள் இருக்காமா?
மயிலிப்பின் மானா கவரிமா அண்ணா உயிரிப்பின் மானம் வலி.
கவரிமானுக்கு ஒரு முடி விழுந்தாலும் உயிர் விட்டுரும். அது மாதிரி தான் சில மனிதர்களும் மானம் போயிடுச்சுன்னா உயிர் விட்டுவாங்க.
அடுத்தது துப்பாக்கி வருமா?
துப்பாக்கி பயத்து
அர்த்தம்: நல்ல உணவுகளை சமைக்கவும் சமைக்கப்பட்ட உணவுகளை உண்பவருக்கு இன்னும் ஒரு உணவாகவும் பயன்படுவது மழையே.
யானைக்கு ஒரு குறள், முயலுக்கு ஒரு குறள்,
ஒரு
கல்விக்கு ஒரு குறள்,
அப்படின்னா நம்ம நல்ல புத்தகத்தை தேடி படிக்கிறோம்னா அது மாதிரி நம்ம நடந்துக்கணும்.
அன்பான ஒரு குறள் இருக்கா?
அன்பு எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் என்பும் உரியர் பிறருக்கு.
உரியர் பிறர்.
அப்படின்னா அன்பு இல்லாதவங்க எல்லாமே எனக்குன்னு சொல்லுவாங்க. அதுவே அன்பு இருக்கிறவங்க அவங்களோட அவங்களோட எலும்பே தரதுக்கு தயாரா இருப்பாங்க.
பொய் சொல்லலாமா?
பொய்மையும் வாய்மை இருக்க, பொய் தீர்க்க, நன்மை பயக்கும் எனில். அப்படின்னா பொய் சொல்றதால நல்லது நடக்குன்னா நம்ம ஒரு பொய் சொல்லலாம்.
உழவுக்கு ஒரு குறள் இருக்கா?
சுழன்றும் ஏறு பின்னது உலகம் அழகார் உழன்றும் உழவே தலை. அப்- அப்படின்னா ஆயிரம் தொழில் நடந்தாலும் விவசாயத்துக்கு பின்னாடி தான் உழவு சுத்தம்.
நன்றி. ஒட்டாத ஒரு குறள்.
அப்படின்னா எந்த பொருளை நம்ம மனசுல ஒட்டாம இருக்கோ அந்த பொருள் நமக்கு ஆபத்து இல்லை.
அந்த பொருளால
நன்றி.
ஒத்திகை பார்த்ததை விட மேடையில் சொல்லும்போது எவ்வளவு அழகாக சொன்னாங்க தெரியுமா?
அப்படின்னா வந்து நம்ம அம்மா வந்து எப்போ நம்ம பிறந்தோம் நிறைய சந்தோஷம் படுவாங்கன்னா வந்து யாரோ ஒருத்தவங்க நம்ம நல்ல பையன் சொன்னப்போ நம்ம அம்மா வந்து நம்ம பிறந்தோம் நிறைய சந்தோஷம் படுவாங்க.
தந்தைக்காக ஒரு குறள்.
தந்தை மகன் காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல்.
நன்றி செயல். அதுக்காக நம்ம அப்பாவோட கடமை என்னன்னா தன் பிள்ளைங்களுக்கு நல்லா கல்வி கொடுக்கணும்.
மகனுக்காக ஒரு குறள்.
மகன்
மகன் தந்தை காற்றும் ஒன்றி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லினம் சொல்.
நான் தான் திரிகூட ராசப்ப கவிராயர்.
ராசப்பரே, எங்களுக்காக திரு குற்றால குறவஞ்சியிலிருந்து ஒரு பாடல் கூற முடியுமா?
கண்டிப்பாக. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்து சிந்து கனிகளுக்கு வான் கவிகள் கெஞ்சும், காணவர்கள் வெளியிருந்து வானவரை அழைப்பர், கமல சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர், தேனருவி திரு எலும்பி வானர் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிகாலம் தேர்காலம் வழுகும், கூணலிலும் புடி உடுத்த வேணி அலங்காரர் குற்றால திரிகூட மலை எங்கள் மலையே. அப்படின்னா ஒரு ஆண் குரங்கு பெண் குரங்கு கிட்ட பழத்தை கொடுத்து சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லுமா. அந்த பெண் குரங்கு வேண்டா வெறுப்பா வாங்கி சாப்பிட்றப்போ சில பழத்தை கீழே கொட்டுருமா. மலையில வசிக்கிறவங்க எல்லாம் வானத்திற்கு தேவர்களை கூப்பிடுவாங்களாம். சித்தர்கள்லாம் வந்து மூலிகை மருந்தை பத்தி விளக்குவாங்களாம். அந்த தேன் மாதிரி இருக்க அருவி மேல வரைக்கும் போய் கொ- கொட்டுமா. அப்போ சூரிய பகவான் ரதத்தோட சக்கரமும் குதிரையோட காலும் வழுகுமா. தலையில நிலா வ- அலங்காரமா வச்சிருக்காரு யாரு? நம்ம ஈஸ்வரர். அவர் இருக்க இடம் என்ன? நம்ம குற்றால மலை. நன்றி.
யாழல் மூவல் கொகுடி செடல் சம்பல் சிறுசங்கோடலி கோடல் கைதை வலை காஞ்சி சிறுசங் கருங்கோலை பாங்கல் மரவம் தனக்கை ஈங்கை கபிலர்னா ஃபயர் நினச்சிங்களா? ஃப்ளவர்.
வாவ், அது நமக்கு மூச்சு வாங்குதுல்ல இந்த.